Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் அழைக்கப்பட்ட உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் உயிர்ப்பு பெருவிழா வாழ்த்துக்கள். இயேசுவின் உயிர்ப்பு இரண்டு செய்திகளை நமக்கு தருகிறது. ஒன்று உயிர் பெறு, மற்றொன்று உயிர் கொடு என்பதே. எசாயா நாற்பத்தி இரண்டு மூன்றில் இயேசு நெறிந்த நாணலை முறியாதவர் என்று படிக்கின்றோம். நாணல் நல்ல பசுமையாக வளர்கின்றது. மிதமான காற்றிலே அனைத்து நாணலும் சிறப்பாக வளர்கின்றது. பலத்த காற்று வீசும்போது பலவீனமான நாணல் முறிந்து விடுகின்றது. அப்போதுதான் தான் பலவீனமானவன் என்பதை புரிந்து கொள்கிறது. அதை பார்க்கும் தோட்டக்காரர் உடனே ஓடிச் சென்று அதை நேராக நிமிர்த்தி மீண்டும் நன்றாக வளர்ப்பதற்கு ஆர்வம் காட்டுவதில்லை. இனிமேல் அது தேவையில்லை என்று அதை அப்படியே விட்டு விடுவார். அதுவும் காய்ந்து தீய்ந்து போய்விடும். இப்படித்தான் பல குடும்பங்கள் பலவீனத்தால் முறிந்து கிடக்கிறது. குடும்ப வாழ்விலும் தனிப்பட்ட வாழ்விலும் சிதைந்து முறிந்து கிடக்கின்றனர். இவர்களுக்கு உயிர் கொடுப்பவர் யார்? இந்த உலகில் உயிர் பெற்று எழுந்த ஒருவரால் தான் நமக்கு உயிர் கொடுக்க முடியும். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. உயிர் பெற்று உயிர் கொடுக்கும் மாபெரும் விழாதான் உயிர்ப்பு பெருவிழா கொண்டாட்டம். கிறிஸ்துவுக்குரியவர்களே, உண்மையாகவே நாம் உயிர் பெற்றுவிட்டோம் என்றால் கிறிஸ்துவில் இணைந்து வாழ்வோம், மீண்டும் முறிந்து போகாமல் இருக்க. நாம் மட்டும் உயிர் பெற்றால் போதுமா? இயேசுவை போல் உயிர் கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும். ஏசாயா நாற்பத்தி மூன்று மூன்றில் இரண்டாவது வார்த்தை, அவர் மங்கி எரியும் திரியை அணையாதவர் என்று எழுதப்பட்டுள்ளது. இந்த பணியை நாம் செய்ய வேண்டும். மங்கி எரியும் திரியைப் போல வாழ்வா சாவா என்று போராடி கொண்டிருக்கின்ற மனிதர்கள் அவர்களது பாவ வாழ்விலிருந்து விடுதலை பெற நாம் பெற்றுக்கொண்ட உயிர்ப்பின் அனுபவத்தை அவர்களோடு பகிர்ந்திட வேண்டும். அவர்களுக்கு முன் நாம் கிறிஸ்துவின் சாட்சியாக வாழ வேண்டும். பாவி என்று தீர்ப்பளிக்காமல், குற்றம் சுமத்தாமல் அவரது மனமாற்றத்திற்காக நாம் கண்ணீரோடு ஆண்டவரை நோக்கி ஜெபிக்க வேண்டும். நமது சாட்சிய வாழ்வும் கண்ணீரோடு ஜெபிக்கின்ற ஜெபமும் மங்கி எரியும் திரியை பிரகாசிக்கச் செய்யும். அப்போது நமது உள்ளம் மகிழ்ந்து துள்ளும், வானதூதர்களும் மகிழ்வார்கள். இந்த மகிழ்ச்சிக்கு இணையாக இந்த உலகில் வேறு மகிழ்ச்சி எதுவுமே கிடையாது. ஆகவே உயிர் பெற்று உயிர் கொடுப்போம், உயிர் தெழுந்து உயிர்த்தெழச் செய்வோம். Praise the Lord.